வேற்றுமையில் ஒற்றுமை கொண்டாடும் இந்திய திருநாட்டில் மக்களின் ஒற்றுமைக்காகவும் வளர்ச்சிக்காகவும் ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்த் கடந்த எழுபத்தி ஐந்து வருடங்களாக பாடுபட்டு வருகிறது. எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலையொட்டி நாட்டின் வளர்ச்சியை எதிர்நோக்கும் மக்களின் எண்ணங்களை பிரதிபலிக்கும் வகையில் மக்களின் தேர்தல் அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கை தமிழா ஜமாஅத் இஸ்லாமி ஹிந்த் வெளியிடுகிறது. ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்த் சமூக சமய வேறுபாடுகளின்றி நாட்டின் அனைத்து தரப்பு மக்களின் ஒருங்கிணைந்த முன்னேற்றம், வளர்ச்சி ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டு நாடு முழுவதும் மக்கள் தேர்தல் அறிக்கை வெளியிடப்பட்டு நாட்டு மக்களிடம் விவாத பொருளாக முன்னெடுத்துள்ளது. அதன் ஒரு பகுதியாக கோவை பத்திரிகையாளர் மன்றத்தில் ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்த் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி மாநில தலைவர் மௌலவி முகமது ஹனீபா மன்பா அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்கள் தேர்தல் அறிக்கையை வெளியிட்டார்கள்.
புதுச்சேரியின் சார்பிலே இன்றைய தினம் பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெற்று வருகிறது. இந்த நிகழ்வுக்கு வருகின்ற வருகின்றிருக்கக்கூடிய மீடியா நண்பர்கள், பத்திரிகையாளர்கள் உங்கள் அனைவரையும் முதலாவதாக ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்த் கோவையின் சார்பில் வருக வருக என வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைய தினம் நம்முடைய மக்கள் தேர்தல் அறிக்கை வெளியீடு, இது கோவையிலும் வெளியிட வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே நம்முடைய தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியினுடைய ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்த் தமிழ் மாநில தலைவர் மௌலவி முகமது அனீஃபா மன்பை அவர்களும் மாநில செயலாளர்களும் இங்கு வருகின்றிருக்கின்றார்கள். கோவை மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர்களும் இங்கு ஒருங்கே அமர்ந்திருக்கின்றார்கள். இப்போது முதலாவதாக இந்த மக்கள் தேர்தல் அறிக்கை எதற்காக வெளியிடுகிறோம், ஏன், எதற்கு என்கின்ற அடிப்படையிலே நம்முடைய மௌலவி ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்த் தமிழக தலைவர் மௌலவி முகமது அனீஃபா மன்மை அவர்கள் உரை நிகழ்த்துவார்.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்பாளனும் ஆகிய எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவிற்கே எல்லா புகழும் புகழ்ச்சியும் உரித்தாகட்டும். அந்த கருணையாளனுடைய அனைத்து சாந்தியும் சமாதானமும் உங்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. அன்பிற்குரிய ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்தின் மாநில பொறுப்பாளர்களே, கோவை பெருநகரத்தினுடைய பொறுப்பாளர்களே, இங்கே எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கின்ற அருமை பத்திரிகையாளர்களே, ஒரு முக்கியமான காலகட்டத்தில் இப்பொழுது நாம் அமர்ந்திருக்கிறோம். ஒரு பரபரப்பான சூழல் நாடெங்கும் காணப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலையொட்டி சில நபர்கள் இங்கிருந்து அங்கும் அங்கிருந்து இங்கும் போய்கொண்டிருப்பதை பார்க்கிறோம். கூட்டணி சார்ந்த விவகாரங்கள் மிக துல்லியமாக காய் நகர்த்தப்படுகின்ற விதத்தையும் நாம் என்ன செய்கின்றோம், பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்திலே ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்த் தமிழ்நாடு கிளை இந்த மக்கள் தேர்தல் அறிக்கை என்ற ரீதியிலே நாம் ஒரு மேனிஃபெஸ்டோவை வெளியிட்டிருக்கிறோம்.
இதற்கு முந்தைய தேர்தல்களிலும் நாம் இது போன்ற தேர்தல் அறிக்கையை நாம் வெளியிட்டிருக்கிறோம். இப்பொழுதும் நாம் வெளியிட்டு இருக்கிறோம். தற்போது வெளியிட்டிருக்கின்ற இந்த தேர்தல் அறிக்கையை நாங்கள் மிகவும் அவசரமாக மட்டுமல்ல, அவசியமாகவும் நாம் என்ன செய்திருக்கிறோம், இந்த தேர்தல் அறிக்கையை தயாரித்திருக்கிறோம். தமிழ்நாட்டினுடைய அனைத்து பகுதிகளிலும் சென்று எங்களுடைய கிளைகள் மூலமாக மக்களுடைய பல்வேறு விதமான உணர்வுகளை புரிந்து உணர்ந்து அதன் அடிப்படையில் நாம் இங்கே ஒரு தேர்தல் அறிக்கையை தயாரித்திருக்கிறோம். பொதுவாக தேர்தல் அறிக்கை என்பது ஒரு கட்சி சார்பிலோ அல்லது ஒரு சமூகம் சமுதாயம் சார்பிலோ என்ன செய்யும் இருக்கும் அது. ஆனால் ஜமாஅத்தே இஸ்லாமியின் தமிழக கிளை வெளியிட்டிருக்கின்ற இந்த தேர்தல் அறிக்கை என்பது ஒரு கட்சி சார்பு நிலையாகவோ அல்லது ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தின் சார்பு நிலையாகவோ நிச்சயமாக இருக்காது. அதை படிக்கப் போகும் பொழுது அது உங்களுக்கு புரிந்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இது மக்கள் நலன் சார்ந்த தேர்தல் அறிக்கையாகவே நாம் என்ன செய்கிறோம், இந்த அறிக்கையை பார்க்கிறோம். மக்களுக்கு எது நலன் பயக்கும், அது மக்கள் விரோத செயல் எது என்பதை அடையாளம் காட்டுகின்ற வகையிலே நாம் என்ன செய்திருக்கிறோம், இந்த தேர்தல் அறிக்கையை நாம் தயாரித்திருக்கிறோம். நாம் இப்பொழுது இதை கோவையிலே வெளியிட்டும் என்ன செய்கின்றோம், இருக்கின்றோம். அன்பிற்குரிய அருமை ஊடகவியலாளர்களே, மிக முக்கியமான பொறுப்பு ஊடகவியலாளர்களுக்கு இருக்கிறது என்பது நன்றாக தெரியும். நீங்கள் தான் இன்று மூலை முடுக்குகளில் இருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் இன்று நம்முடைய தொடர்பு சாதனங்களின் மூலமாக முழுமையாக வெளிப்படுத்துகின்ற ஒரு நிலையும், கிராமங்களில் எல்லாம் அது பிரதிபலிக்கின்ற விஷயத்தையும் நாம் என்ன செய்கின்றோம், பார்க்கிறோம். ஒரு ஒரு கட்டம் இருக்கின்றது, இருந்தது, இப்பொழுதும் இருக்கின்றது. எப்படி என்றால், பத்திரிகையாளர்கள் எதை நினைக்கிறார்களோ அதை நிச்சயமாக ஒரு நெரேட்டிவாக செட் பண்ண முடியும். அது அந்த சூழல் வந்து இன்னும் என்ன செய்யப்படவில்லை, மறைக்கப்படவில்லை, மறையவும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நிலையில்தான் நாம் என்ன செய்கிறோம், இப்பொழுது பத்திரிகையாளர்களை நாம் என்ன செய்திருக்கிறோம், சந்தித்திருக்கிறோம். இங்கே நாங்கள் ஒரு பத்து தலைப்புகளிலே எங்களுடைய இந்த மேனிஃபெஸ்டோவையை தயாரித்திருக்கிறோம். முதலாவது, இது மக்கள் நல அரசாக இருக்க வேண்டும். வருகின்ற அரசு என்பது மக்கள் நல அரசாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு விஷயத்தையும் தன் கட்சி சார்ந்தோ அல்லது தன் இனம் சார்ந்தோ முடிவு செய்யாமல், மதம் சார்ந்தோ முடிவு செய்யாமல், பொதுவான மக்கள் சார்ந்த விஷயமாக இருக்க வேண்டும். அவர்களுடைய அத்தனை முடிவுகளும் சரி, அந்த தீர்மானங்களும் சரி, மக்களுக்கு சொல்கின்ற பல்வேறு விதமான நல அறிக்கைகளும் சரி, எல்லாமே மக்கள் நலன் சார்ந்ததாக என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும் என்ற ரீதியிலே நாம் சில விஷயங்களை அதிலே தொகுத்து என்ன செய்திருக்கிறோம், வழங்கியிருக்கிறோம். அடுத்து நீதியும் பாதுகாப்பும் மிக மிக முக்கியம். மக்கள் நல அரசு இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு அது நீதியாகவும் இருக்க வேண்டும், அந்த மக்களுக்கு பாதுகாப்பாகவும் என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும். எப்பொழுது அரசு நீதியற்று இருக்கிறதோ அல்லது நீதி வந்து சார்பு நிலையில் இருக்கிறதோ அப்பொழுதெல்லாம் அது பாதுகாப்பற்ற சூழலை கண்டிப்பாக உருவாக்குவதற்குண்டான வாய்ப்பும் என்ன செய்கிறது இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் நாம் இதை இன்னொரு தலைப்பாக கொண்டிருக்கிறோம். நீதி சார்ந்த விஷயத்திலும் பாதுகாப்பு சார்ந்த விஷயத்திலும் ஒரு அரசு எப்படி இருக்க வேண்டும், மக்கள் என்ன விஷயத்தை அதிலே விரும்புகிறார்கள் என்ற விவரத்தையும் நாம் அதிலே கொடுக்கிறோம். இப்பொழுதுதான் வேளாண் சார்ந்த சூழல் நடந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். இந்த ஸ்ட்ரைக்குக்கு முன்னால், இந்த போராட்டத்திற்கு முன்னாலேயே நாங்கள் இந்த அறிக்கையை என்ன செய்து விட்டோம், தயாரித்து விட்டோம். வேளாண் சார்ந்த விஷயம் எவ்வளவு முக்கியத்துவம், வேளாண் மக்கள் எவ்வளவு முக்கியத்துவம் உடையவர்கள், அவர்கள் சார்ந்த விஷயத்தை எவ்வாறு நாம் கையாள வேண்டும் என்ற ரீதியிலே நாம் அது சார்ந்த விஷயத்தையும் அதிலே நாம் கொடுக்கின்றோம். அதிகார பங்கேற்பு இருக்கிறது, அதிமா அதே மாதிரி அதே மாதிரி ஊழல் ஒழிப்பு இருக்கிறது, சமூகம் சார்ந்த விவகாரங்கள் இருக்கிறது. ஊழல் எல்லாம் மக்கள் கண்டுகொள்வதே இல்லை. இப்பொழுதெல்லாம் டிஜிட்டல் ரீதியிலே ஊழல் உருவாகிறது, சட்ட ரீதியிலே ஊழல் அங்கீகரிக்கப்படுகின்ற ஒரு நிலை என்ன செய்கிறது, உருவாக்கப்படுகிறது. எலக்ட்ரல் பத்திரங்கள் எல்லாம் எப்படிப்பட்ட ஒரு நிலையை உருவாக்கி இருக்கிறது என்பதையெல்லாம் நாம் என்ன செய்யலாம், பார்க்கலாம். அப்படிப்பட்ட நிலை உருவாகி இருப்பதை பார்க்க முடியும். சமூகம் சார்ந்த விஷயத்திலே வெறுப்பு அரசியல் சார்ந்த விவகாரங்கள் நாட்டை சீரழித்து விடுவது. வெறுப்பு சார்ந்த விஷயங்கள் தான் இருக்க வேண்டும், நலன் சார்ந்த விஷயங்கள் தான் என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும். ஒருங்கிணைந்து செயலாற்றக்கூடிய திறனை மக்களுக்கு மத்தியில் என்ன செய்ய வேண்டும், உருவாக்க வேண்டும். எல்லோரும் சேர்ந்து இந்த நாட்டுக்காக உழைத்து நாட்டை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்வதற்குண்டான ஒரு நிலையை கொண்டு வர வேண்டுமே ஒழிய வெறுப்பு அரசியல் சார்ந்த விவகாரங்களை சமூகங்களுக்கு மத்தியிலே வெறுப்புணர்வை உண்டு பண்ணுகின்ற நிலை என்பது நாட்டின் வளர்ச்சிக்கு தகுந்ததல்ல என்ற விவகாரத்தையும் நாம் என்ன செய்திருக்கிறோம், இதிலே கொண்டு வந்திருக்கிறோம். இது கல்வி சார்ந்த விஷயங்கள். கல்வி தற்போது எப்படி இருக்கிறது என்பது நாம் அனைவர்களுக்கும் தெரியும். ஒரு வியாபார கூடமாகவே அது என்ன செய்து விட்டது, மாறிவிட்டது. அவர்கள் படிக்க போகும் பொழுதே அவர்களுடைய உணர்வுகள் வேறு விதமாக போய்கின்ற ஒரு சூழல் என்ன செய்கிறது, உருவாகிறது. மாணவனுக்கும் ஆசிரியருக்கும் உண்டான அந்த தொடர்பு ஒழுக்க நிலை அற்றதாக என்ன செய்கிறது, இருக்கிறது. இதையும் நாம் என்ன செய்திருக்கிறோம், அதிலே சுட்டி காட்டியிருக்கிறோம். பெண்களுக்கு முக்கியத்துவம் தருவது, பெண்கள் பாதுகாப்பு, பெண்கள் சார்ந்த விஷயங்களில் அரசு எடுக்கின்ற முடிவுகள், இந்த விவகாரமும் நாம் அதிலே குறித்திருக்கிறோம். வெளியுறவு கொள்கை சார்ந்த விஷயங்களிலும் நாம் இது சார்ந்த விவரங்களும் அதிலே நாம் குறிப்பிட்டிருக்கிறோம். பொருளியல் சார்ந்த விஷயங்கள், எக்கனாமிக்கல் சிஸ்டம் என்பது எப்படி இருக்கிறது, ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்கும் குறிப்பிட்ட நகரிடத்திலே அனைத்து பொருள்களும் என்ன செய்து விட்டது, கிட்டத்தட்ட வெறும் பத்து சதவிகிதத்திலே மட்டுமே இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தின் எண்பது சதவிகிதம் பொருளாதார நிலை தேங்கி கிடக்கிறது, அவர்களிடத்தான் இருக்கிறது. வெறும் இருபது சதவிகிதத்தினருடைய நிலை என்பது எண்பது சதவிகித ஏழைகளுடைய சூழல் என்ன செய்திருக்கிறது, இருந்து கொண்டிருக்கிறதையும் நாம் என்ன செய்கின்றோம், பார்க்கிறோம். இப்படி பொருளாதார சமநிலை என்பது நாட்டிலே இல்லாமல் போய்விடக்கூடிய ஒரு சூழலும் என்ன செய்கிறது, இருக்கிறது. இவைகளை எல்லாம் நாங்கள் இந்த மேனிஃபெஸ்டோவிலே என்ன செய்திருக்கிறோம், கொண்டு வந்திருக்கிறோம். அன்பிற்குரிய அருமை சகோதரர்களை, நீங்களும் மக்கள் நலனிலும் இந்த நாட்டு நலனிலும் அக்கறை உள்ளவர்கள் என்பதை நாம் முழுதாக விளங்கியிருக்கின்றோம். ஆகவே இந்த விஷயத்தின் அடிப்படையிலே தான் நாங்கள் தேர்தல் நிலையையும் இங்கே கொண்டு வந்திருக்கிறோம். இதை நாங்கள் அனைத்து இடங்களுக்கும் கொண்டு செல்ல இருக்கிறோம். எல்லோரையும் பார்க்க இருக்கிறோம். அரசியல் தலைவர்களை பார்த்து, கட்சி தலைவர்களை பார்த்து இந்த மேனிஃபெஸ்டோவை கொடுத்து அவர்களுடைய மேனிஃபெஸ்டோவிலே இதை பதிவு செய்வதற்காக வேண்டியும் நாங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். வல்ல இறைவன் ஒரு நல்லாட்சி மலர இந்த நாட்டிலே உருவாகுவதற்கு இறைவன் அருள்பாலிக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையுடன் நிறைவு செய்து கொள்கிறேன். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு.
இந்த மேனிஃபெஸ்டோ எந்தெந்த கட்சிக்கு கொண்டு போய் கொடுக்கறதா இருக்கிறீங்க? யாரெல்லாம் தலைவர் கேட்டு யாரெல்லாம் கேட்டிருக்கீங்க இது வரைக்கும்?
அனைத்து கட்சிகளுக்கும் கொண்டு போறோம். நம்ம எல்லாரிடத்திலும் நாம் லெட்டர் அனுப்பியிருக்கிறோம். எல்லாருக்கும் ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். எங்களுடைய குழுக்கள் தனித்தனியாக நாங்கள் என்ன செஞ்சிருக்கிறோம், பிரிச்சிருக்கிறோம். அதனால வந்து எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் நான் கொண்டு செல்ல போகிறோம். சிட்டிங் எம்பிகளுக்கும் என்ன செய்ய போகிறோம், நாம் வந்து கொண்டு போய் கொடுக்க போகிறோம். அதே மாதிரி தேர்தல் அறிவித்ததற்கு பின்னால், அவங்க வேட்பாளர்களை அறிவித்ததற்கு பின்னால் அந்த வேட்பாளர்களையும் சந்தித்து என்ன செய்ய போகிறோம், நாங்கள் கொடுக்க போகிறோம்.
எப்படி சென்னையில கொடுக்குற அந்த மாதிரியா இல்ல டெல்லியில கொண்டு போய் கொடுக்குற மாதிரி?
இல்லை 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 ஓ தமிழ்நாட்டில் மட்டுமே தான் நாங்கள் முடிவு பண்ணியிருக்கிறோம். இது தமிழகத்தில் மட்டுமே, தமிழகத்தினுடைய அனைத்து இது அதாவது அந்த தேர்தலுடைய நேரங்களிலேயும் சரி, அதுக்கு முன்னாடியும் சரி, எல்லா மாவட்டங்கள், எல்லா கிளைகள் அல்லது எம்பியினுடைய அனைத்து தொகுதிகள் எல்லாத்துக்கும் நாம் போக இருக்கிறோம்.
எப்படி தேசிய கட்சி தலைவர்களை மீட் பண்ற மாதிரியா இல்ல
இல்லை, மாநில கட்சி தலைவர்களை தான் மீட் பண்றோம். தேசிய கட்சி தலைவர்களை மீட் பண்றது தேசிய, இது அகில இந்திய கட்சி.
தேசிய கட்சி தலைவர்?
இது ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்த் என்பது இது ஒரு அகில இந்திய அமைப்பு. இது அகில இந்திய அமைப்பாக இருக்கிறதுனால அந்தந்த எல்லா மாநிலங்களையும் நம்முடைய அமைப்பினுடைய கிளைகள் என்ன செய்கிறது இருக்கிறது. அதே மாதிரி மத்தியில் உள்ளவர்கள் மத்திய தலைமைகளை பார்ப்பார்கள், மாநிலத்தில் உள்ளவர்கள் மாநில தலைமைகளை பார்ப்பார்கள்.
இப்ப மாநில தலைமையில யாரெல்லாம் பாக்குறதா இருக்கீங்க? பாஜக, காங்கிரஸ் அப்படி இருக்கு இல்லையா?
எல்லாரையுமே பார்க்கணும். பாஜகவே நம்ம சும்மா விடுறதெல்லாம் கிடையாது. அதாவது நம்ம என்ன சொல்ல போறோங்கிற விஷயத்தை நம்ம யாரிடத்திலும் சொல்லத்தானே வேணும். அது அந்த ரீதியில் நம்ம அவங்களையும் தான் சந்திக்கப்போம்.
யாரை சந்திக்கிறீங்க பாஜக? எப்ப சந்திக்க போறீங்க?
அந்த அந்த இது வந்து நம்ம இன்னும் எப்போ முடிவாகலை. இப்போ நம்ம சந்திப்பதற்காக வேண்டி பிளான் பண்ணியிருக்கிறோம். சில சில விஷயங்களுக்கு நம்ம குழு போட்டிருக்கிறோம். நாலாம் தேதி அது கம்ப்ளீட்டாக ஃபிக்ஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் நாங்கள் சந்திக்கிறதுக்கு இறங்கும்
என்று முதல் இந்த பணியை ஆரம்பிக்க போறீங்க?
ஆரம்பிச்சிட்டோம். கிட்டத்தட்ட எங்களுடைய பணி என்ன செஞ்சிருச்சு, ஆரம்பிச்சு இந்த மேனிஃபெஸ்டோலாம் அங்கங்கே பெரு நகரங்கள் எல்லாம் வெளியிட்டாச்சு. இனி கிளை அளவில் என்ன செய்கிறாங்க, அவங்கவுங்க பத்திரிகையாளர்களை கூப்பிட்டு பண்ணுறாங்க.
இல்ல, பத்திரிகையாளர்களை பார்த்து கொடுத்துருக்கீங்க. இந்த தலைவர்களை என்னைக்கு சந்திக்கிறதா இருக்கீங்க? இன்று முதல் தலைவர்களை சந்திக்கிறதா இருக்கீங்க?
நாம் நாலாம் தேதி முதல் நாலாம் தேதி
நான்காம் தேதி.
வந்தாலும் அது தவிர்க்கப்பட வேண்டியவை, கண்டிக்கப்பட வேண்டியவை, இன்னும் சொல்லப்போனால் தண்டிக்கப்பட வேண்டியவை தான். அந்த ரீதியில தான் நாம் வந்து என்ன செஞ்சிருக்கிறோம், அது எந்த ரூபத்தில் வந்தாலும் நாம் என்ன செய்வோம், கண்டிப்போம். அது அது எந்த சமூகமாக இருந்தாலும் நாம் வந்து அதை என்ன செய்வோம், கண்டிப்போம். அது அது அதில் வந்து காம்ப்ரமைஸ்லாம் என்ன செய்யாது, அதில் வந்து நமக்கு கிடையாது.
ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய மத்திய அரசு அதை தான் பண்ணிட்டு இருக்கோன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கு இல்லையா? பாஜக தலைமையிலான அரசு, பாஜக தலைமையிலான மத்திய அரசு அதை தான் பண்ணிட்டு இருக்கிறோம், பயங்கரவாதத்துக்கு எதிரான தடுப்பு நடவடிக்கைகள் தீவிரமா கையாளுறோம்.
இப்போ இருக்கிற இல்லை, அது வந்து நீதி சமநிலை அல்ல. அது பயங்கரவாதத்திற்கு ஒரு அடையாளத்தை இன்னும் அவங்க காட்டவில்லை. எது பயங்கரவாதம்? என்னுடைய உரிமையை கேட்பது பயங்கரவாதமா? இப்போ வந்து விவசாயிகள்லாம் அங்கே என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, போராடிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு பேர் என்ன கொடுக்குறாங்க? பயங்கரவாதிகள்னு கொடுக்குறாங்க. எப்படி அது? அதாவது எந்த விதமான ஒரு சான்றும் இல்லாமல் ஒரு இவங்கெல்லாம் பயங்கரவாதிகள், அந்த பயங்கரவாதிகள், இந்த பயங்கரவாதிகள்னு சொல்லிட்டு கொடுக்க போகும் பொழுது அப்போ வந்து பயங்கரவாதத்திற்கு அவர்கள் ஒரு இலக்கணத்தை வச்சிருக்கிறார்கள். நம்முடைய கான்ஸ்டிடியூஷன் ஒரு இலக்க இலக்கணத்தை வைத்திருக்கிறது.
அரசு அரசு விமர்சித்தாலே தீவிரவாதிங்கிறாங்க,
இந்திய ஆமா, இன்னொன்னு செக்ரட்டரி சொல்றாரு, அரசை விமர்சித்தாலே அது அவர்கள் பயங்கரவாதிகள் என்ற நிலை வந்து என்ன செய்யப்படுது, பார்க்கப்படுது.
தேச துரோகிகள்.
இன்னும் சொல்லப்போனால் தேச துரோகிகள் என்று கூட என்ன செய்யப்படுது, காட்டப்படுது. இதெல்லாம் மக்கள் என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. அந்த ரீதியில வந்து நாம அதனுடைய விஷயத்தை வந்து நம்ம மேற்கொள்வோம்.
அதே மாதிரி இந்த பசு பாதுகாப்புன்ற பேர்ல கும்பல் கொலைவெறி தாக்குதல் அப்படின்ற அது எப்படி?
இல்லை, அதாவது அரசு சார்ந்த விஷயங்களில் சட்டத்துக்குட்பட்டு செயல்படுகின்ற ஒரு விவரம் தான் பசுவை கொண்டுட்டு போவது, பசுவை கொண்டு வருவது, இதெல்லாம் வந்து பொதுவாக நடைபெறுகின்ற வியாபாரத்திற்காக வேண்டி பசு போவது, விவசாயத்திற்காக வேண்டி பசுக்களை கொண்டு செல்வது, இவைகள் எல்லாமே வந்து நமக்கு வந்து அரசு வழங்கியிருக்கின்ற உரிமையின் அடிப்படையில் தான் அதெல்லாம் என்ன செய்து நடக்குது. இப்போ என்ன பண்றாங்கன்னு சொல்லிட்டு சொன்னா, அப்படி கொண்டுட்டு போனாலே அவன் வந்து இதுக்கு எதிரானவன் என்ற ரீதியில வந்து செயல்படுகின்ற அந்த கும்பல் கொலைகள் இருக்குல்ல, இது எப்படி நியாயப்படுத்த முடியும்? இது இது எப்படி சரியாக முடியும்? இது நிச்சயமாக அது வந்து சரியாக முடியாது. அது அது வந்து வேறு விதத்துல தான் அது போகுது. அப்ராணிகள் பாதிக்கப்படுகிறார்கள், அப்பாவிகள் வந்து கொலை செய்யப்படுகிறார்கள். இன்னும் சொல்ல போனால் அப்படிப்பட்டவர்கள் தண்டிக்கப்படுவதில்லை. அப்ப இதையெல்லாம் வந்து நம்ம அட்ரஸ் பண்ணித்தான் ஆகணும், பேசித்தான் ஆகணும். ஆஹ் அதனுடைய எதிர்வினைகளை நாம சந்தித்து தான் ஆகணும்.
இந்த பசு பாதுகாப்புன்ற சட்டமே தேவையில்லைன்ற மாதிரி பசு பாதுகாப்புன்ற சட்டமே தேவையில்லை அப்படின்ற மாதிரி மத்திய
என்னண்டு இல்லை இல்லை, அதாவது ப நாம என்ன சொல்றோம்னு சொல்லிட்டோம்னு சொன்னா, பசு பாதுகாப்பு என்ற நிலை என்பது வந்து ஒன்றுதான். அது அரசு செய்யணும், அதுக்கு போலீஸ் இருக்கிறது, சட்டம் இருக்கிறது. ஆனா அதற்கென்று ஒன்ற ஒரு படையை உருவாக்கி, பாதுகாப்பு படை என்று பொதுமக்கள் அடிப்படையில வந்து சேர்த்து உருவாக்கி அவர்களுடைய இஷ்டத்திற்கு அவங்க செய்யறாங்க பாருங்களேன், அவர்களுடைய இஷ்டத்திற்கு தீர்மானிக்கிறாங்க பாருங்களேன். என்ன தண்டிப்பதை, ஆஹ் அது அது அதற்காக வேண்டி அவர்கள் செய்கின்ற அந்த வெறுப்பை அவர்கள் செய்கிறாங்கல்ல, இது வந்து ஏத்துக்கிற முடியாது. ஒரு காலம் என்ன செய்ய முடியாது, ஏத்துக்கிற முடியாது. அது என்னண்டு
காவல்துறை அராஜகம் பண்றாங்கன்ற மாதிரி, காவல்துறை அராஜகம் பண்றாங்க அப்படின்ற மாதிரி
எல்லா காவல்துறைகளும் இல்லை, காவல்துறையினர்கள் அராஜகம் செய்கின்ற காவல்துறையினர்கள் அநியாயமாக வந்து பொய் வழக்கு அடிப்படையிலே வந்து செயல்படுகின்ற விதங்கள் எல்லாம் வந்து என்ன செஞ்சிட்டு இருக்கிறோம், நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் வந்து நம்ம பேசித்தான் ஆகணும். அது
அதே மாதிரி இந்த முஸ்லீம் கிறிஸ்தவ பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு பாதுகாப்பு என்பது இந்தியாவில் பேர பேர் ஆபத்தை சந்தித்து வருகிறது.
தற்போதைய நிலை அப்படி இருக்குது. அது ஒரு பயம் இருக்கு.
எப்படி
இப்ப அரசை எதிர்த்து பேசிட்டோம்னு சொல்லிட்டுன்னு சொன்னா, அல்லது அரசினுடைய முடிவுகளை எதிர்த்து பேசிட்டோம்னு சொல்லிட்டுன்னு சொன்னா, அதுக்கு அது விருப்பமற்ற ஒரு சூழலை நம்ம செஞ்சிட்டோம்னு சொல்லிட்டு சொன்னா, அங்க என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு சொன்னா, ஒரு தனிநபராக யாரையும் பார்க்கறது இல்லை, அதை ஒரு மதமாக பார்த்துடுறாங்க. அதே மாதிரி வந்து ஒரு ஒரு மதத்தை சார்ந்தவர் யாராவது வந்து தவறு செய்து விட்டால், குற்றம் இழைத்து விட்டால், அந்த சமூகமே குற்றம் இழைத்து விட்டதாக என்ன செய்யப்படுது, பார்க்கப்பட்டு அதன் அடிப்படையில வந்து போலீசினுடைய அல்லது மற்றதனுடைய விவகாரம் என்ன செய்து வருது. அது அப்போ நமக்கு ஒரு பாதுகாப்பு தேவை. எப்படி எப்படி இப்போ வந்து தீண்டாமை பாதுகாப்பு நிலை என்ற ரீதியில வந்து வருகிறதோ அந்த மாதிரி வந்து இது மாதிரியான ஒரு சூழலை கொண்டு வரணும்னு சொல்லிட்டுன்னு சொன்னா இதுக்கு வந்து ஒரு சட்ட விதிமுறை ஒன்று தேவை இருக்கிறது. சிறுபான்மையினர்கள் பாதுகாப்பு என்ற நிலை தேவைப்படுகிறது. ஆகவே எங்களுடைய அச்சத்தை நீக்குவது என்பது இந்த அரசாங்கத்தினுடைய கடமை இருக்கிறது. அந்த ரீதியில நீங்க என்ன செய்யுங்க, அதை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம்.
இப்போ தேர்தல் ரீதியில உங்களோட பாதுகாப்பு, உங்களுடைய ஆதரவு எந்த பக்கம்?
ஆஹ் எங்களுடைய ஆதரவு வந்து இப்போ யார் வர வேண்டும் என்ற நிலையை காட்டிலும் யார் வரக்கூடாது என்ற நிலை நமக்கு என்ன செய்து இருக்கிறது, நம்பர் ஒன்னு. இரண்டாவது என்னன்னு சொல்லிட்டு சொன்னா, இது வந்து அகில இந்திய அமைப்பாக இருக்கிறதுனால ஆஹ் அகில இந்திய அமைப்பு என்ன செய்யும், எங்களுடைய மாநிலத்தினுடைய முடிவுகளை அகில இந்திய அமைப்புக்கு நாம் என்ன செய்வோம், அனுப்புவோம். அவங்கள்ட்ட விளக்கங்கள் நம்ம தருவோம். அவங்க வந்து என்ன செய்வாங்கன்னா அதை முடிவெடுத்து எங்களுக்கு வந்து ஒப்புதல் வழங்குவாங்க. அதை அதுக்கப்புறம் தான் நாம் என்ன செய்ய முடியும், நாம் வந்து அறிவிக்க முடியுமே ஒழிய, இப்பொழுது நம்ம தேர்தலுடைய நாளையும் அந்த வேட்பாளர்களை நாம் என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம், பேசிட்டு இருக்கோம்.
கூட்டணிகள் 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 எப்போது அறிவிக்கும்?
கூட்டணிகள் வந்து இணையக்கூடிய ஒரு சூழல்கள்லாம் என்ன செய்து இருக்குது. இதெல்லாம் பார்த்து தான் நாம் என்ன செய்வோம், நம்ம வந்து முடிவு செய்யக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. இதுக்கு முன்னாடி நாங்கள் என்ன பண்ணியிருக்கிறோம்னு சொல்லிட்டுன்னு சொன்னால், ஒட்டுமொத்த கட்சி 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 சார்பாகவும் நம்ம ஆதரவு அளிச்சிருக்கிறோம். நபர்கள் சாய்தா அடிப்படையிலும் நாம் என்ன செஞ்சிருக்கிறோம், அடிச்சிருக்கிறோம். சில இடங்களில் அதிமுகவுடைய வேட்பாளர்களுக்கு, சில இடங்களில் டிஎம்கேனுடைய வேட்பாளர்களுக்கு இந்த மாதிரி வந்து மாற்றி கூட என்ன செஞ்சிருக்கிறோம், நாம் பண்ணியிருக்கிறோம். அது இந்த அறிவிப்பு வந்ததற்கு பின்னாடி எங்களுக்கு அரசியல் குழு ஒன்று இருக்கிறது. அந்த குழு உட்கார்ந்து செயல் செய்யும். அதுக்கப்புறம் எங்களுடைய ஆலோசனை குழு உட்கார்ந்து பேசும். மற்ற இது தலைமையகத்திற்கு அனுப்பி அதுக்கு அப்புறம் தான் நாம் வந்து முடிவுகளை வெளியிடுவோம்.
இப்போ பாஜக என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, இஸ்லாமியர்களுடைய பெருவாரியான ஆதரவு எங்களுக்கு இந்த தேர்தலில் கிடைக்கும், இஸ்லாமிய பெண்கள் வந்து எங்களுக்கு நிறைய ஆதரவு கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி.
சொல்லியிருக்காரு.
அதாவது ஒவ்வொரு கட்சியினர்களும் வந்து தங்களுக்கு ஆதரவு வேணும் என்று சொல்வது வந்து இயல்பான நிலை, சொல்லித்தான் ஆகணும். அது எங்களுக்கு இவன் அதான் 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 நானும் சொல்றேன், கொடுப்பாங்கிற நம்பிக்கையை வெளிப்படுத்துறது தான் ஒரு கட்சியினுடைய இயல்பான நிலை.
இல்ல கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையா சொல்றாங்க.
நீங்க எங்களுக்கு தரமாட்டீங்க, நீங்க எங்களுக்கு ஆதரவு கொடுக்க மாட்டீங்க அப்படின்ற நிலை இருந்தாலே அதனுடைய விஷயமே வேற மாதிரி என்ன செஞ்சிடும், அங்கே ஆயிடும். அது தேர்தல் கமிஷனுடைய சுச்சுவேஷன் கூட என்ன செய்யும், அப்படித்தான் இருக்கு. அதனால எல்லாருமே என்ன செய்யணும்னு சொல்லிட்டுன்னு சொன்னால், எங்களுக்கு இந்த மதத்தினர்கள் ஆதரவு அளிக்கிறார்கள், இந்த ஜாதியினர்கள் எங்களுக்கு ஆதரவு தர தருகிறார்கள், அல்லது ஜாதிய கட்சிகள் ஆதரவு அளிக்கிறது என்ற விஷயமெல்லாம் உங்களுக்கு தெரியாதில்லை. பொதுவாக பேசிக்கொண்டு போகின்ற நிலைதான். கலை யதார்த்தம் என்பது அவர்களுக்கும் தெரியும், நமக்கும் தெரியும்.
ஆதரவு கொடுக்க மாட்டாங்க அப்படி இஸ்லாமிய மக்கள் வந்து பாஜகவுக்கு ஆதரவு கொடுக்க மாட்டாங்க அவங்க சொல்லுவாங்க, ஆனா கொடுக்க மாட்டாங்க.
யாரு அதாவது பத்து வருட காலம் அனுபவித்த அனுபவத்தின் அடிப்படையில தான் என்ன செய்ய போறாங்க, ஓட்டை வந்து என்ன செய்ய போறாங்க, வந்து குத்த போறாங்க. அது அது அவங்க எங்களோட அவர்களுடைய உரிமை. அது அது அங்கதான் என்ன செய்ய முடியும், அவங்களுக்கு வந்து பார்க்க முடியும். அது ஆதரவு முஸ்லிம்கள் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டுன்னு சொன்னா நாம போய் என்ன தடுக்க முடியுமா? நீ ஆதரவுலாம் கொடுக்காதுன்னு சொல்லிட்டு தடுக்க முடியுமா? அது அவங்களுடைய விருப்பத்தின் அடிப்படையிலான விஷயமாக என்ன செய்திருக்கு.
Garuda Voice.